Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து T N P S C group four new syllabus படி இலக்கண மாதிரி தேர்வு மூன்று தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதான் நீங்கள் கொடுக்கும் அடுத்த வீடியோ போட யூஸ்ஃபுல் எனர்ஜி. சரியா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பாருங்கள், கற்றவர்களுக்கு மட்டும் விளங்கக்கூடிய வகையாக சொ உள்ள சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்கள், பெயர் சொல், பி வினைச்சொல், சி திரிச்சொல், டி வடசொல். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள், சி திரிசொல் தான். சரியா? ரெண்டு பாருங்கள், தலையா வெப்பம் என்பதன் பொருள் என்ன? ஏ பாருங்க, பெருகும் வெப்பம், பி குறையும் வெப்பம், சி குறையா வெப்பம், டி பெருகா வெப்பம். சரியான ஆன்சர் எதுன்னு பாருங்கள், சி குறையா வெப்பம். சரியா? மூன்றாவது கொஸ்டின் பார்ப்போம். நட்பு எழுத்துக்களை இலக்கணம் எவ்வாறு கூறுகிறது? ஏ ஓர் எழுத்துக்கள், பி அக எழுத்துக்கள், சி புனர் எழுத்துக்கள், டி இன எழுத்துக்கள். சரியான ஆன்சர் என்னன்னு பார்ப்போம். ஆன்சர் டி இன எழுத்துக்கள். சரியா? நாலு, வாய்க்கால் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, இலக்கண போலி, பி முதற் போலி, சி கடை போலி, டி இடைப்போலி. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஏ இலக்கண போலி தான் சரியான ஆன்சர். அஞ்சு, கருமை என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ பண்பு தொகை, பி பண்பு பெயர், சி இரு பெயரொட்டு பண்பு தொகை, டி பண்பாகு பெயர். சரியான ஆன்சர் வந்து பி பண்பு பெயர். சரியா? கருமை என்பது பண்பு பெயரை குறிக்கும். ஆறு பாருங்க, மருங்கு என்பதன் பொருள் என்ன? ஏ விருப்பம், பி நகை, சி சடை, டி இடை. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி இடை தான். சரியா? ஏழாவது கொஸ்டின், பிணி என்பதன் பொருள் என்ன? ஏ நாவல், பி நோய், சி பேசும், டி மேடு. சரியான ஆன்சர் பாருங்க, பிணினா நோய். சரியா? எட்டு, பால் பருகினான் இது எவ்வகை தொடர்? ஏ இரண்டாம் வேற்றுமை தொகை, பி மூன்றாம் வேற்றுமை தொகை, சி நான்காம் வேற்றுமை தொகை, டி ஐந்தாம் வேற்றுமை தொகை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்க. ஆன்சர் ஏ இரண்டாம் வேற்றுமை தொகை, பாலை பருகினான் அப்படின்னு வரும். சரியா? ஒன்பது, பொருந்தா சொல்லை காண். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு என்னன்னு பார்ப்போம். ஏ பாருங்க, கோத்து கோர்த்து, பி நாட்கள் நாட்கள், சி பதட்டம் பதற்றம், டி செலவு செலவுன்னு கொடுத்துருக்காங்க. பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ தான். சரியா? இதெல்லாம் சரியாக பொருந்தி இருக்குது. பத்தாவது கொஸ்டின் பார்ப்போம். விடைக்கேற்ற வினாவை காண். ஆம், குழந்தையை தாளாட்டுவது வாய்மொழி இலக்கியமாகும்னு கேட்டிருக்காங்க. இது கேள்வி எதுன்னு பாருங்கள். குழந்தையை தாளாட்டுவது எது? பி குழந்தையை தாளாட்டுவது வாய்மொழி இலக்கியமா? சி எது வாய்மொழி இலக்கியம் ஆகும்? டி பாருங்க, வாய்மொழி இலக்கியம் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா பி தான். சரியா?
குழந்தையை தாளாட்டுவது வாய்மொழி இலக்கியமான்னு கேட்டிருக்காங்க. குழந்தையை தாளாட்டு, ஆம், குழந்தையை தாளாட்டுவது வாய்மொழி இலக்கியம். சரியா? பதினொன்று, சுந்தர் ராஜி பாலன் மூவரும் மதுரை சென்றனர். இது எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஏ கலவை வாக்கியம், பி நேர்கூற்று வாக்கியம், சி தனி வாக்கியம், டி தொடர் வாக்கியம். சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா தனி வாக்கியம் தான். சரியா? பன்னெண்டு பார்ப்போம். மின்னாமல் இடி இடித்தாற் போல. ஆன் ஏ பாருங்க, மின்னல் இன்று மழை, பி இடி இடித்து மழை, சி எதிர்பாராத துன்பம், டி எதிர்பாராத மகிழ்ச்சி. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தான், எதிர்பாராத துன்பம். சரியா? பதிமூன்று பார்ப்போம். எங்குறை வீர் பிரித்து எழுதுக. ஏ எங்கு ப்ளஸ் உரை ப்ளஸ் வீர், பி எங்கும் ப்ளஸ் உறைவீர், சி எங்கு ப்ளஸ் உறைவீர், டி ஏங்கும் ப்ளஸ் உறைவீர். சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள், சி தான். சரியா? எங்கு ப்ளஸ் உறைவீர்னு தான் வரும். பதினாலு, பொருந்தாதது ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, கிள்ளி, B Pandian, C Thennavan, D Maran. பொருந்தாத எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ கிள்ளி தான். சரியா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பொறி பொறி பொருளறிகன்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஏ பாருங்க, வலை ஏறு, பி வீசு நோய், சி வரு இயந்திரம், டி பொறித்தல் புல். பொருந்தாத எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், வரு இயந்திரம். சரியா? மற்றெல்லாம் சரியாக பொருந்திருக்கு. பதினாறு பார்ப்போம். பொருந்தா சொல்லை கண்டறி. ஏ பாருங்க, ஆட்டுப்பட்டி, பி யானை தொழுவம், சி குதிரை கொட்டில், டி வாத்து பண்ணை. சரியான ஆன்சர் என்னன்னு பாருங்கள், பி யானை தொழுவம் தான் சரியான ஆன்சர். சரியா? பொருந்தாத சொல்லு, மற்றெல்லாம் கரெக்டாக பொருந்திருக்கு. ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், வாத்து பண்ணை. சரியா? பதினேழு பார்ப்போம். மற்றொன்று எவ்வகை தொடர்னு கேட்டிருக்காங்க. ஏ வெளித்தொடர், பி வினையச்ச தொடர், சி இடையச்ச தொடர், டி பெயரெச்ச தொடர். சரியா? இது வந்து சரியான ஆன்சர் வந்து இடைச்சொற்றொடர் இதுதான். பதினெட்டு பார்ப்போம். பொங்கல் உண்டான் இது எவ்வகை ஆகு பெயர்னு கேட்டிருக்காங்க. ஏ பொருளாகு பெயர், பி சினையாகு பெயர், சி பண்பாகு பெயர், டி தொழிலாகு பெயர். பதினெட்டு ஆன்சர் வந்து டி தொழிலாகு பெயர். சரியா? பொங்கல் உண்டான்கிறது தொழிலை குறிக்கும். பத்தொன்பது, எதிர்ச்சொல் பொருந்தாதை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, பாலை சோலை, பி காணல் சோலை, சி வன்மை மென்மை, டி மலர்தல் விரிதல்னு கொடுத்துருக்காங்க. சரியா? பொருந்தாத எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், மலர்தல் அப்படின்னா விரிதல்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மலர்தல் அலர்தல்னு வரும். சரியா? இருபதாவது கொஸ்டின் பார்ப்போம். சந்திப்பலை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, இது உலக புகழ்பெற்ற இடம், பி இது உலக புகழ்பெற்ற இடம், சி இது உலக புகழ்பெற்ற இடம், டி பாருங்க, இது உலக புகழ்பெற்ற இடம். சந்திப்பிள்ளை கரெக்டாக எந்த இடத்துல பொருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர் வந்து டி தான். சரியா? இது உலக புகழ்பெற்ற இடம்ங்க. சரியான ஆன்சர் வந்து சி டி. இருபத்தொன்று பார்ப்போம். குறவர் குறவன் கேட்டுட்ருக்காங்க. வேறுபாடு பாருங்கள். ஏ காணவர் நல்லவர், பி சிறியோர் சீரியோர், சி பெரியோர் குறவர் மக்கள், டி சூரர் குறும்பர். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தான். பெரியோர் குறவர் மக்களை தான் குறிக்கும் குறவருங்க வந்து. சரியா? இருபத்தி ரெண்டு எடு என்பதன் தொழில் பெயரை காண்குன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க எடுத்தான், பி எடுத்து, சி எடுத்தானை, டி எடுத்தல். சரியான ஆன்சர் வந்து டி தான். தொழில் பெயர் குறிக்கி எழுத்தல் அல் தல்னு வந்தாலே தொழிற்பெயர். இருபத்தி மூணு பார்ப்போம். சிறகு எவ்வகை பெயர்? ஏ பொருட்பெயர், பி சினைப்பெயர், சி இடப்பெயர், டி பண்பு பெயர். சரியா? சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா சினைப்பெயர். சரியா? இருபத்தி நாலு மரத்தின் மேல் கிளி உள்ளது. ஏ ஐந்தாம் வேற்றுமை தொகை, பி ஆறாம் வேற்றுமை தொகை, சி ஏழாம் வேற்றுமை தொகை, டி மூன்றாம் வேற்றுமை தொகை. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி ஏழாம் வேற்றுமை தொகை தான் சரியான ஆன்சர். சரியா? இருபத்தஞ்சு உலகம் சிவனால் உண்டாக்கப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க செய்வினை, பி தன்வினை, சி த பிறவினை, டி செய்யப்பாட்டு வினை. சரியான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி செய்யப்பாட்டு வினையை குறிக்கும். சரியா? இருபத்தி ஆறு இந்திய அணுகுண்டு சோதனை வெற்றிகரமாக நடத்தியது. இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க தனி வாக்கியம், பி செய்தி வாக்கியம், சி தொடர் வாக்கியம், டி கலவை வாக்கியம். சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி, இது வந்து செய்தி வாக்கியம், செய்தியை குறிக்கிறது ஒரு தொடர் மாதிரி. சரியா? இருபத்தி ஏழு காட்டாறு இடையிட்ட ஊர் போல உவமையால் விளக்கும் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க வேகம், பி விரைவு, சி அழிவு, டி தெளிவு. சரியான ஆன்சர் என்னன்னா சி அழிவு. சரியா? இருபத்தெட்டு பார்ப்போம். அழகு என்பது எவ்வகை பெயர்னு கேட்டிருக்காங்க. சரியா? அழகு என்பது எவ்வகை பெயர்? ஏ பாருங்க தொழிற்பெயர், பி பொருட்பெயர், சி குணப்பெயர், டி சினைப்பெயர். சரியான ஆன்சர் என்னன்னா ஆன்சர் சி தான், குணப்பெயர். சரியா? இருபத்தொம்போது இளமையில் கற்க வேண்டும். இது எவ்வகை வாக்கியம்னு கேட்டிருக்காங்க. ஏ செய்தி வாக்கியம், பி கட்டளை வாக்கியம், சி வேங்கோள் வாக்கியம், டி உணர்ச்சி வாக்கியம். சரியான ஆன்சர் வந்து ஏ தான். சரியா? இளமையில் கல் அப்படின்னு சொல்கிறாங்க, கற்க வேண்டும் அப்படிங்கிறது செய்தி வாக்கியம். அடுத்த கொஸ்டின் முப்பது பார்ப்போம். அகரை வரிசைப்படுத்துன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க நண்டு, நலன், நாடு, நான், நிலவு. பி பாருங்க நலன், நண்டு, நான், நாடு, நிலவு. சி பாருங்க நாடு, நான், நண்டு, நலன், நிலவு. டி நண்டு, நாடு, நலன், நான், நிலவுன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். சரியா? நண்டு, நலன், நாடு, நான், நிலவுன்னு தான் வரும். சரியா?